அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, ஹமாஸ் படையை சார்ந்த எட்டாயிரம் வீரர்களை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்ற செய்தியை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு வெளியிட்டிருக்கு. இது போன்ற செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில ஹமாஸ் படையை சார்ந்த எட்டாயிரம் நபர்களை நாங்கள் கொன்று விட்டோம் என்ற அறிவிப்பை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி உறுதியானதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. காரணம், அதற்கான புகைப்படங்களோ அல்லது வீடியோ ஆதார ஆதார ஆதாரங்களோ அல்லது வேறு கலாய்வு செய்யப்பட்ட ஏதாவது விஷயங்களோ கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் கிடையாது. எட்டாயிரம் வீரர்களை ஹமாஸ் துருப்புக்களை கொன்றுவிட்டோம் என்ற ஒரு செய்தியை மட்டும் பதிவு செஞ்சுட்டு போகுது. ஆனால் கசாம் பிரிகேட்ரு ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் துருப்புக்கள் எவ்வளவு நபர்கள் வீழ்கிறார்கள், மடிகிறார்கள் என்ற விஷயத்தை புள்ளி விவரமாக வெளியிட்டிருக்குது. எவ்வளோ மெர்கவா டேங்க் அடிபட்டிருக்குது, ஏபிசி துருப்பு வாகனங்கள் எவ்வளோ அடிபட்டிருக்குது, எந்த இடத்துல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பல செய்தி இன்னைக்கு வெளியிட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஹமாஸை பொறுத்தவரை, அல் கசாம் பிரிகேட்டரை பொறுத்தவரை எதிரியை மட்டுமே வீழ்த்தக்கூடிய பணியை திறம்பட செஞ்சுட்டு இருக்குது. ஐடிஎஃப் தீவிரவாதிகள் கூட மட்டும்தான் சண்டை போடுது. ஆனால் இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் எல்லாமே ஹமாஸ் கூட போர் செய்ய வக்கற்று திராணியற்று வெகுஜன மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதுலேயே போருடைய நேதி இவர்கள் பின்பற்றவில்லை என்பது தெரியுது. நேருக்கு நேர் நம்ம சண்டை போடுறதா ஒரு முறையான போர். ஆனால் அந்த போரை செய்யாம இன்னைக்கு இன்னைக்கு இனப்படுகொலையில இன்னைக்கு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இவங்களுடைய கால்குலேஷனை எடுத்துக்கோங்க, எட்டாயிரம் நபர்களையும் வச்சுக்கோங்க. அப்போ ஹமாஸ் படை, ஹமாஸுடைய அல் கசாம் பிரிகேட்டரில் எவ்வளோ படை வீரர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும். ஸோ இந்த கேள்விக்கான விடை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் நபர்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அக்யூரேட்டாக தெரியல. ஸோ இது வந்து அல் கசாம் பிரிகேட்டரில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு படை வீரர்கள். இது அல்லாமல் சின்ன சின்ன படைக்குழு படைக்குழுக்கள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு அல் குத்தூஸ் ஆகட்டும், பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத் ஆகட்டும், பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீன் விடுதலை அமைப்பாகட்டும், இன்னும் அபு ஜிண்டால் ஆகட்டும், இன்னும் பல பிரிகேட்டர் சின்ன சின்ன குழுக்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவர்களையும் தோராயமாக நம்ம எடுத்துக்கொண்டால் என்றால் இவர்கள் வந்து ஒரு பத்தாயிரம் அல்லது இருபதாயிரம் வரையும் வருவாங்க. அதல்லாம காசாவுடைய ஃபோர்ஸ், போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது, அல் கசாம் பிரிகேட்டோடைய போலீஸ் ஃபோர்ஸ். இது சிவில் பிரி பிரிவில் சிவில் அமைப்பை சார்ந்த பல்வேறு பணியாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க இவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த இராணுவத்தில் இணைந்து தான் இன்னைக்கு வேலை செஞ்சு இஸ்ரேலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர்கள் எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் நபர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த எழுபதாயிரம் நபர்களில் இவர்கள் சொல்லக்கூடிய எட்டாயிரம் என்பது ஒரு பத்து சதவீதம் தான் வரும் தவிர மீதம் இருக்கக்கூடிய பெரும் தொகை கொண்ட அல் கசாம் பிரிகேட்டருடைய படை வீரர்கள் இன்னைக்கு காசா பகுதியில் இருந்து கொண்டு போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ அப்போ நிச்சயமாக இவர்களுடைய கால்குலேஷன் முற்றிலுமான பொய்யான செய்தி. கூடுதலாக இந்த போர் முடிஞ்சு அல் கசாம் பிரிகேட்டரி அதிகாரப்பூர்வமாக எவ்வளோ நபர்கள் இறந்தார்கள், ஷஹீதானார்கள் என்ற அந்த லிஸ்ட்டை வெளியிட்டாதான் இந்த வெளி உலகத்திற்கு எவ்வளோ நபர்கள் இறந்தாங்கன்னு தெரியும். அது வரையும் இந்த இஸ்ரேல் சொல்வது எல்லாமே பொய். மறுபக்கம் இவ்வளோ நபர்களை கொன்றுட்டோம் என்ற போலி செய்தியை கொடுக்கும், இன்னொரு பக்கம் எங்க தரப்புல பெரிய இழப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு போலி செய்தியும் வெளியிடும். ஸோ இந்த ரெண்டு வேலையும் இஸ்ரேல் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு செய்தி, ஹமாஸ் இன்னைக்கு உலக மக்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்குது. என்னன்னா, கான்யூனிஸ் பகுதி, மத்திய காசா பகுதி முற்றிலுமாக தரைமட்டமாயிருச்சு. எந்த உதவிகளும் உள்ள வரல. ஐநா கொடுக்கக்கூடிய உதவி கூட இன்னைக்கு இஸ்ரேலுடைய அடிவருதி நாடுகளாக இருக்கக்கூடிய, அமெரிக்க கைக்கூலி நாடுகளாக இருக்கக்கூடிய பதிமூணு நாடுகள் யுஎன்ஆ இருக்கக்கூடிய இந்த பலஸ்தீனுக்கான நிதியை வந்து தடை செஞ்சுட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த வரிசையில இன்னைக்கு உள்ள எந்த உதவிகளும் வரல. அப்படி உதவிகள் ட்ரக்குகள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ட்ரக்குகள் மேல வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்திருக்காங்க. யுஎன்ஆருடைய ட்ரக்குகள் அங்கே நின்றுருக்குது. அந்த உணவுப் பொருட்கள், அந்த வாகனங்கள் மேல இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்காங்க. மறுபக்கம் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க உதவிகளை. அப்படி ஏதாவது நாடுகள் உதவி செய்ய முன்வந்தாலும் அந்த நாட்டுடைய அந்த வாகனங்களை நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஈனப்பிரிவுகளாக இவர்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் ஹமாஸ் என்ன என்ன பண்ணியிருக்குன்னா, மத்திய காசால முன்னாடி உங்களுடைய கவர்மெண்ட் இருந்துச்சு இல்ல, அல் கசாம் பிரிகேட்டுடைய ஹமாஸுடைய கவர்மெண்ட். ஸோ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கையில் எடுத்திருக்கிறாங்க. இரண்டு நாளைக்கு முன்னாடி அட்மினிஸ்ட்ரேஷனை கையில் எடுத்து அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே அமர்ந்து ஒரு சில முடிவுகளை எடுத்து விட்டு எங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ போர் சூழலையும் நாங்கள் என்ன பண்ணுறோம், இயங்கி கொண்டிருக்கிறோங்கிற அடிப்படையில் செயல்பட்டது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள், துப்பு துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பல்வேறு நிர்வாகம் சார்ந்த அதிகாரிகளுக்கு சம்பளம் போட்டிருக்குது. மாச சம்பளம் இருக்குல்ல, அதை போட்டிருக்குது. ஸோ இந்த அளவு செயல்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தீவிரவாத அமைப்பு கிடையாது, நாங்கள் இந்த மக்களுக்கான அமைப்பு, இந்த மக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி நாங்கள் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய ஹமாஸ் என்ற இந்த இயக்கமும் இந்த கட்சியும் எங்கள் இந்த செயல்பாடுமே இந்த மக்களால் அங்கீகரிக்கப்படுது, நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல என்ற நிலைப்பாட்டை நோக்கி இன்னைக்கு ஹமாஸ் நடைபெற்று செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக ஹமாஸ் என்ற இந்த அமைப்பு எவ்வளவு ஆண்டு காலமானாலும் ஒழிக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு மக்கள் சக்தியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் ஹமாஸை அழிக்க முடியலங்கிற அந்த விரக்தியில அமெரிக்கா இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா, ஹமாஸ் இலக்க அழிக்க முடியல, ஆனால் ஹமாஸ் கூட போரும் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு அப்படியே நிறுத்து போக வச்சுட்டு நேராக ஹிஸ்புல்லாவை நோக்கி பாயக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சின்ன படையா இருக்கக்கூடிய பெரிய தொழில்நுட்பம்லாம் கிடையாது ஹமாஸ்ட. நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ளைட் கிடையாது, ஏர்கிராஃப்ட் கிடையாது, எந்த பெரிய ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. கிடைக்கக்கூடிய சின்ன ஆயுதங்களை வச்சு தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஹிஸ்புல்லா அப்படி கிடையாது. அவங்க கையில மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் இருக்குது, மிகப்பெரிய தளவாடங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க கூட போய் இன்னைக்கு நான் போர் செய்வேன்னு சொல்லிட்டு மல்லு கட்டி கொண்டு இன்னைக்கு இஸ்ரேல் பிடிய விடாப்பிடியாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் தான் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் பாதுகாப்பு தலைவராக இருக்கக்கூடிய கேலண்ட் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராணுவ தளவாடங்கள் எல்லாமே இன்னைக்கு லெபனானுடைய எல்லையில குவிக்கப்பட்டாச்சு. வரக்கூடிய சில நாட்கள்ல வந்து ஹிஸ்புல்லா கூட போர் என்பது அறிவிக்கப்பட்டாச்சு. இந்த சுச்சுவேஷன்ல இந்த போர் என்பது வேணாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஹிஸ்புல்லா ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சு. எந்த பகுதிகள்? பலஸ்தீனோடு இணைந்து இருந்த பலஸ்தீன் நாட்டுக்கு சொந்தமான அந்த பகுதிகளை வந்து இஸ்ரேல் ஆக்குபைடு பண்ணி வச்சிருந்துச்சு. அந்த இடங்கள்ல இருந்து பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள்லாம் வெளியேறிட்டாங்க. இன்றைய தேதியில வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னா, முப்பதாயிரம் நபர்கள் இன்றைய தேதியில பெருமளவிலான கூட்டம் எல்லாமே என்ன பண்ணிருச்சு, அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணிட்டு இன்னைக்கு ஏர்போர்ட்ல போய் நின்று இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த நாடா இருக்கக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள், அதாவது அவர்கள் அந்த நாட்டை சார்ந்தவர்கள் யூதர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த நாட்டை வந்து ஆக்குபைடு பண்ணணும், ஒரு பெரிய மக்கள் தொகையை காட்டணும், இடத்தை எல்லாமே ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் இலவச நிலங்கள், இலவச வீடுகள், கட்டுமானங்கள் அடிப்படையில் வந்த நபர்கள் செட்டில்மெண்ட் செட்டிலர்ஸ்களாக காணப்படுகிறார்கள். ஸோ இந்த நபர்கள் இன்னைக்கு உயிருக்கு அஞ்சி கொண்டு என்ன பண்றாங்க, முப்பதாயிரம் நபர்கள் அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கிடையாது. ஸோ அந்த இடம் என்பது இன்னைக்கு காலியா இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா படை முன்னேறி கொண்டு வந்து அங்கே நிற்கிது. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் நீங்கள் பின்னோக்கி போயிடணும், உங்களுடைய லெபனான் பகுதிக்குள்ளே போயிடணும். அப்படி போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நோகாம மீண்டும் அந்த இடத்தை பிடிச்சு எங்களுடைய மக்களை எல்லாம் கொண்டு வந்து குடியமர்த்துவோங்கிற அந்த எண்ணத்தோடு தான் இந்த இஸ்ரேலுடைய தளபதியாக இருக்கக்கூடிய கேலண்ட் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிருங்க, போர் நிறுத்தத்தை நம்ம வந்து சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தலாம் சொல்லுது. ஆனால் ஹிஸ்புல்லா என்ன சொல்லுது, நாங்கள்லாம் வந்து உன்னை போல கோழைகள் கிடையாது, நாங்கள் இந்த போரில் இறங்கி விட்டோம், இனி வெற்றி என்பது மட்டும்தான் செய்தியா இருக்கணும் தவிர நாங்கள் திரும்பி விட்டோம், புறமுதுகி காட்டி விட்டோம் என்ற வரலாற்று செய்தியை நாங்கள் பதி பதிக்க விரும்பவில்லை என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா போராடிட்டு இருக்கு. கூடுதலாக இன்னைக்கு ஹிஸ்புல்லாட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அமெரிக்காட்ட கூட இல்லை. அப்படிப்பட்ட ஆயுதங்கள் சொல்ல போனால் ஹைப்பர்சோனிக் மிசில் ஆகட்டும், குரூஸ் மிசில்கள், பெலஸ்டிக் மிசில்கள் ஆகட்டும், இன்னும் வந்து பல்வேறு சாதனங்கள் வந்து இன்னைக்கு நவீன ஆயுதங்கள் வந்து ஹிஸ்புல்லா தன் கைவசம் வச்சிருக்கு. குறிப்பாக இந்த ஹைப்பர்சோனிக் மிசில் இருக்குல்ல, இதுல வந்து ஒரு டூல் பயன்படுத்துறாங்க. ஹைப்பர்சோனிக் அந்த கன் இருக்கும்ல, அந்த கன் அதாவது தோளில் வைத்து ஏவக்கூடிய அந்த ஆயுதம் போல அந்த ராக்கெட், அந்த ராக்கெட்ல ஃப்ரண்ட்ல ஒரு கேமரா பொருத்திடுறாங்க. கேமரா பொருத்தி விட்டு அதற்கு கீழே ஒரு டிஸ்பிளேவும் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த ஏவுகணை, அந்த ஹைப்பர்சோனிக் மிசில் ஏவுகணை ஏவக்கூடிய சமயத்தில் அதை ஒரு நபர் இயக்க இயக்குவதை தாண்டி இரண்டு மூன்று நபர்களை இயக்குறாங்க. எப்படின்னா அது ஏவப்பட்ட பின்னாடி அதோட இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கு. ஸோ அந்த இலக்கு கணிக்கப்பட்டு விட்டது, இந்த இலக்கை நோக்கி தான் வருதுன்னு இஸ்ரேல் கண்டுபிடிச்சால் கூட இரண்டாவது அல்லது மூன்றாவது நபர் அதோடைய திசையை, டைமென்ஷனை மாற்றி வேறு ஒரு இலக்கை நோக்கி தாக்குதல் நடத்த முடியும், வேறு ஒரு வேகத்தை நோக்கி பயணிக்க முடியும், அல்லது வேகத்தை குறைக்க குறைக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட நவீன கண்ட்ரோலை கூட இன்னைக்கு ஹிஸ்புல்லா தன் கைவசம் வச்சிருக்கு. அது எல்லாமே ஹிஸ்புல்லாவை பற்றி ஒரு கூடுதல் அப்டேட் செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஹிஸ்புல்லா என்ற இந்த அமைப்பு உருவாவதற்கு முன்னாடி அமல் என்று சொல்லக்கூடிய மூவ்மெண்ட் இருந்திருக்கு. இந்த அமல் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹசன் நஸ்ருல்லாவாகட்டும், இன்னும் பல்வேறு நபர்கள் அமல் மூவ்மெண்ட்ல தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அமல் மூவ்மெண்ட் நல்லா ரன் ஆயிட்டு இருந்திருக்குது. அமல் மூவ்மெண்ட்ல வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பேசப்படும், குறிப்பாக சியாக்கள் அதிகமாக காணக்கூடிய ஒரு மூவ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அமல் மூவ்மெண்ட்ல இருந்து பிரிஞ்சது தான் ஹிஸ்புல்லா. இப்படி ஹிஸ்புல்லா பிரிஞ்ச பின்னாடி அமல் மூவ்மெண்ட்டை தனியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அமல் மூவ்மெண்ட்டுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியிலே சில கருத்து முரண்பாடுகள், சண்டைகள்லாம் வந்திருக்குது. ஸோ இந்த சண்டையில பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்குது. ஹிஸ்புல்லா தனது பவரையும் நிரூபிச்சிருக்கு. ஸோ அமல் மூவ்மெண்ட் அப்படியே சைலண்ட் ஆயிருச்சு, ஹிஸ்புல்லா என்பது தலையெடுத்துருச்சு. ஸோ ஹிஸ்புல்லா என்ற அந்த லெபனான்ல இருக்கக்கூடிய லெபனானுடைய அரசு ராணுவம் அல்லாமல் ஹிஸ்புல்லாவும் இருக்கு, அமல் மூவ்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த அமல் மூவ்மெண்ட்டும் இந்த ஹிஸ்புல்லாவும் சமீப காலமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது அந்த ஹீப்ரு பதினாலு என்ற செய்தி சேனல் அந்த செய்தியை வெளியிடுது. வெளியிட்டு சொல்லுது, இவங்க என்ன ஒரு நினப்புல என்ன கற்பனையில போய் போர் புரிவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இன்னைக்கு ஹிஸ்புல்லா சாதாரண ஹிஸ்புல்லா கிடையாது. ஹிஸ்புல்லா கூட அமல் மூமெண்ட் இருக்குது, அதே மாதிரி நேரடியாக ஈரானுடைய தொடர்பு இருக்குது, அதே மாதிரி ரஷ்யாவுடைய தொடர்பு இருக்குது. இவ்வளவு விஷயங்களை வச்சிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட எந்த அடிப்படையில இவங்க போர் செய்வேன்னு சொல்லிட்டே துணிஞ்சு போய் நிக்கிறாங்க. இது கோழைத்தனத்திலும் கோழைத்தனங்கிறத விட இவர்கள் ஏதோ ஒரு வகையில தங்களை நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் அழிய போகுது அப்படிங்கிறதா வரக்கூடிய செய்தியாக காணப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹீப்ரு பதினாலு போன்ற ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஹீப்ரு பதினாலு என்று சொல்லக்கூடிய சேனல் ஒரு கேள்வி எழுப்புது. இங்கே இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா கூட போர் செய்ய தயாராயிட்டு இருக்குது. மறுபக்கம் அமெரிக்கா ஈராக் மற்றும் இந்த சிரியா பகுதியில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. ஸோ இந்த தாக்குதலுடைய நீட்சி நேரடியாக ஈரான் கூட போர் புரியணுமாங்கிற கேள்வி எழுப்புது. அதற்கு இன்னொரு நபர் பதில் சொல்றாரு, அப்படி கிடையாது, அமெரிக்கா ஈரானை கண்டு பயக்குதுன்னு நம்ம சொல்லலாம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஈரானோடு போர் செய்ய செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எண்ணங்கள் கூட இன்னைக்கு அமெரிக்காவுக்கு கிடையாது. அந்த அளவு ஈரான் என்பது தொழில்நுட்பத்தில் முன்னேறி இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு காட்டுது. கொடுத்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது கசம் சுலைமானி அவர்களுடைய படுகொலைக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஈரான் என்ன என்ன பண்ணியிருக்கு, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துருக்கு அப்படிங்கிற செய்தியை கொடுக்குறாரு. மேலும் கூடுதலாக இந்த ஈரானை பொறுத்த வரைக்கும் லெபனான்ட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்கோ ஈரான்ட்ட இருக்கும். ஏன்னா ஈரான் தான் லெபனானுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு கொடுக்குது. ஸோ இந்த ஈரான்ட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னா, அதே போல ஹைப்பர்சோனிக் மிசில் ஆகட்டும், குரூஸ் மிசில்கள், பெலிஸ்டிக் மிசில்கள், கமிசா கமிகாசி ட்ரோன் என்று சொல்லக்கூடிய ட்ரோன், இது போன்ற பல ஆயுதங்களை உள்ள வச்சிருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் துருப்புகள் கையில் வச்சிருக்குது. இவருடைய துருப்புக்களுடைய வலிமை எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுல பயிற்சி பெற்ற பல்வேறு போர்களை சந்திச்ச ஒரு துருப்பாக காணப்படுகிறார்கள். ஸோ போருன்னு வந்துட்டா நிச்சயமாக அமெரிக்கா விஸ் ஈரான் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அமெரிக்கா தனது நட்பு நாடுகளுடைய துணை இல்லாம வெறும் ஈரானை மட்டும் நேரடியாக எதிர்கொண்டுச்சுன்னா ஒவ்வொரு அமெரிக்க துருப்புக்களும் இறந்து கொண்டே அவருடைய அந்த இறப்பு பெட்டி, அந்த சவப்பெட்டியில எடுத்துக்கொண்டே செல்லக்கூடிய சூழல் தான் வரும் அப்படிங்கிறதா யதார்த்த உண்மையாக காணப்படுது. மேலும் இன்னைக்கு ரஷ்யா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. ரஷ்ய ரஷ்ய தலைவர் புட்டின் சொல்றாரு, நிச்சயமாக மத்திய கிழக்கில் நடக்கிறது இனப்படுகொலை தான், நிச்சயமாக அதை நான் கண்டிக்கின்றேன். இதயம் உள்ள ஒவ்வொரு நபரும் இதை செய்ய மாட்டான், அவர்களுடைய இதய இதயங்கள் எல்லாமே கல்லாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல் என்ற வார்த்தையை கூட இன்னைக்கு புட்டின் பயன்படுத்தியிருக்கிறார். மேலும் கூடுதலாக இந்த மத்திய கிழக்கை நோக்கி குறிப்பாக துருக்கிக்கு வரக்கூடிய நாட்கள்ல வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லையும் ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாரு. மேலும் கூடுதலாக புட்டின் நேரடியாக ஒருவேளை ஈரான் மேல கை வச்சுட்டா, ஈரான் மேல தாக்குதல் நடத்திட்டா ரஷ்யாவுடைய படை நேரடியாக இந்த போர்ல வரும் அப்படிங்கிறது அவருடைய அழுத்தம் திருத்தமான செய்தியா இருக்குது. ஒருவேளை அவர் வர அவருடைய படை வரலையாட்டியும் அங்க இருக்கக்கூடிய இரண்டு படைகளாக இருக்கக்கூடிய சேச்சனியா ஆர்மி அல்லது வேக்னார் குரூப் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பிரைவேட் ஆர்மி இருக்குல்ல, இந்த இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களையும் இந்த ஈரானுக்கான ஒரு படையோடு இணைத்து போராடக்கூடிய ஒரு சூழலையும் ரஷ்யா உருவாக்கும் அப்படிங்கிறதான் ரஷ்யாவுடைய நிலைப்பாடாக காணப்படுது. ஸோ எந்த விதத்திலும் ஈரானை அடிக்க முடியாது. அதை தாண்டி சீனாவுக்கான மிகப்பெரிய அளவில் ஒரு எண்ணெய் விஷயம் பாதிக்கும். எண்ணெய் ஏற்றுமதி விஷயத்துல ஒருவேளை ஈரான் அடிச்சிட்டாங்கன்னா சீனாவுக்கான அந்த எண்ணெய் ஏற்றுமதி விஷயம் பாதிக்கும். அதன் மூலம் பொருளாதார இழப்பு மற்றும் பல்வேறு ஆபத்துக்கள் நிலைபா நிலைப்பாடு ஏற்படும். ஸோ இதனால கூட என்ன பண்ணலாம், சீனாவும் நேரடியாக வந்து இந்த அமெரிக்காவுக்கு எதிரான இந்த ஈரானோட போரில் வந்து நேரடியாக குதிக்கும், அல்லது அவருடைய படைகளையோ அல்லது உதவிகளையோ செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ சீனா ரஷ்யாவுடைய ஒரு வலுவான சப்போர்ட் வந்து ஈரானுக்கு இருக்கு. அதனாலவே இன்னைக்கு அமெரிக்கா எல்லா சூழல்களையும் அனுசரிக்குது. குறிப்பாக இந்த சீனா ரஷ்யா ஆதரவு, அதை தாண்டி இந்த ஈரானுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுடைய கூட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கூட்டமைப்பு எந்த அளவு அமெரிக்காவுடைய படைகளை வீழ்த்தும் என்ற விஷயத்தை கூட இன்னைக்கு அமெரிக்கா புரிஞ்சு வச்சிருக்குது. மாறாக இந்த ஈரான் ஒருவேளை தாக்குதல் நடந்ததுன்னு வைங்களே, ஈரான் மற்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த அமெரிக்க பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடந்ததுன்னு வைங்க, இந்த அமெரிக்க பேஸ் நிலையங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு சொந்தமானது கிடையாது. சில அமெரிக்காவுக்கு சொந்தமானது, சில அமெரிக்காவுடைய பேஸா இருந்தாலும் அங்கே வேலை செய்யக்கூடிய இராணுவம் கிட்டத்தட்ட வெளிநாட்டை சார்ந்த சில இராணுவ அமைப்புகளும் இல்லை நாடுகளும் தலையிடக்கூடிய ஒரு சூழல் வரும். இந்த போர் என்பது வேறு நிலையை நோக்கி கொண்டு செல்லும். ஸோ இந்த சூழல் அனுசரித்து தான் இன்னைக்கு ஈரான் கூட நேரடியாக போர் செய்ய தெம்பும் திராணியும் இல்லாமல் இன்னைக்கு அமெரிக்கா இருக்கு. அப்படி இருந்து கொண்டும் ஒரு மாஃபியா வேலையை செய்யுது. என்ன மாஃபியா வேலைன்னா, இவர்களை அடிக்கணும் ஆனால் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில ஒரு அடி அடிச்சிருது, திருப்பி அவங்க அடிச்சாங்கன்னா இல்லை இல்லை அவங்க தான் என்ன அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அடிக்குது. இப்படியே அடிக்க அடிக்க எதிரடியும் திருப்பி அடிக்கக்கூடிய அந்த நிலையும் வைத்துக்கொண்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமை இல்லாத அந்த பவர் இல்லாத விஷயத்தை நிலைநிறுத்த முயற்சி செஞ்சுட்டு இருக்குது. ஈரானை குறித்து இவ்வளவு விளங்கி வைத்த அமெரிக்கா ஹூதிகளை குறித்து விளங்கி வைக்கல. ஹூதிகளை அடிச்சுட்டா திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பொதுவா ஒரு நபரை நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னா அவன் திருப்பி அடிப்பான், அதான் ரியாக்ஷன். அந்த அடிப்படையில் தான் ஹூதிகளை இவங்க அடிக்கிறாங்க, ஹூதிகள் திருப்பி அடிக்கிறாங்க. ஸோ இது ஒரு நியூட்ரலாக நடந்துட்டே இருக்குது, சமநிலை நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதோட முடிவு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அமெரிக்கா மிகப்பெரிய வீழும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் இதை நிலைநிறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற விஷயத்தில் தான் அமெரிக்கா கூடுதலாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. மேலும் ஈரானுடைய ஒரு வலுவான செயல்பாடு இந்த போர்ல எதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அமெரிக்கா தாக்குதல் நடத்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக உலகத்துல மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி உண்டாக்கும் அளவுக்கான ஒரு செயல்திறன் திட்டம் வந்து இன்னைக்கு ஈரான் கைவசம் இருக்கு. அந்த செயல்திறன் திற திறன் திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரையாங்கிள் திட்டமாக காணப்படுது. முதல் ஆங்கிள் எதுன்னு கேட்டீங்கன்னா, ஹூதிகள் கைவசம் இருக்கக்கூடிய இந்த பாபல் மந்தப் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிணை, அந்த நீரிணை ஆல்ரெடி முடக்கிட்டாங்க. ஸோ வர்த்தகம் என்பது பெரிய அளவில் பாதிக்கப்படுது. உலக வர்த்தகத்துல கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீத வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்குது. மறுமுனையா இருக்கக்கூடிய ஜிப்ரால்டர் நீரிணை இன்னைக்கு ஓப்பனாக தான் இருக்குது. அங்கே வந்து பொலிசோரிய அமைப்புக்கான ஒரு ஆயத்தம் இருக்குது. ஒருவேளை இந்த போருடைய உச்சக உச்ச உச்சபட்சமான தாக்குதல் நடந்து கொண்டு இருந்துச்சு அப்படின்னா பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பொலிசோரிய அமைப்பு அங்கே ரெடியாக இருக்குது. ஒருவேளை ஈரான் கட்டளை கொடுத்துச்சுன்னா பொலிசோரிய அமைப்பு அந்த ஜிப்ரால்டர் நீரிணையாக வரக்கூடிய இஸ்ரேல், அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுடைய கப்பல்களை நோக்கி தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா வேலைகளும் அங்கே நடந்துட்டு இருக்கு. இதற்கு மத்தியில தான் ஹர்மூஸ் என்ற நீரிணை இருக்கு. கிட்டத்தட்ட உலக வர்த்தகத்துல பாதிக்கு பாதின்னு சொல்லலாம். அந்த அளவு வர்த்தகம் வந்து ஹர்மூஸ் நீரிணை வழியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹர்மூஸ் நீரிணையை முடக்கிட்டாங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் ரெடி ஆயிரும். அதாவது முக்கோண வடிவிலான அந்த ஆங்கிள் இங்கிட்டு வந்து பாபல் மந்தப், ஹர்மூஸ் மற்றும் ஜிப்ரால்டர் இந்த மூன்று நீரிணையம் மூடப்பட்டு விட்டால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான மிகப்பெரிய பொருளாதார அடி, அமெரிக்கா மற்றும் இந்த இஸ்ரேலுக்கான பொருளாதார அடி என்பது மிகப்பெரிய அளவில் நடைபெறும் என்ப என்ற அந்த திட்டத்தை கூட இன்னைக்கு ஈரான் தன் கைவசம் வச்சிருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.